மகிமை நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இந்த நல்ல காலை நேரத்திலே அவருக்கு அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். தேவனாகிய கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் அதிசயமாய் நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா 24 அதன் 23வது வசனம். அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்வதால் என்று அந்த வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இங்கே புறஜாதிகள், தேசத்தின் குடிகள் யாவரும் பல விதமான நெருடல்களை, நெருக்கடிகளை வாழ்விலே சந்தித்து அந்த நெருக்கடிகள் நிமித்தம் ஒரு நிம்மதியற்ற, ஒரு சுகமற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு அவர்கள் தள்ளப்படுவதையும், அந்த நாட்களிலே ஆளுகை செய்கிறவர்களுடைய செயல்பாடுகள் நிமித்தம் மக்கள் அங்கே மனதளவிலே பாதிக்கப்படுவதையும் அப்படி அங்கே காண்பிக்கிறது. காண்பித்துவிட்டு கடை இறுதியாக இவைகளெல்லாம், இந்த பயங்கரங்களும் இந்த ஜனங்களை கலங்க பண்ணுகிற திகில்களும் வேதனைகளும் பல விதமான போராட்டங்களும் பல சோதனைகளும் மனித வாழ்விலே ஏற்படுகிற அந்த பயங்கரமான காலகட்டத்தை தொடர்ந்து அந்த வேதனைகள் நடுவிலே தவித்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. அப்பொழுது அந்த நெருக்கமான பயங்கரமான அந்த நிம்மதியற்று வாழ்கிற காலங்களிலே தேவன் ஆளுகை செய்யும்படியாய் வெளிப்படுவார் என்பதை அங்கே சொல்லப்படுகிறது. அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்வதால், அங்கே இருந்த அதற்கு முன்னிருந்த கர்த்தருடைய ஆளுகைக்கு முன்னிருந்த எல்லா விதமான பாடுகளும் குழப்பங்களும் சஞ்சலங்களும் மனித வாழ்வை விட்டு அப்புறப்படுத்தப்படும் என்பதை குறித்து சொல்லப்படுகிறது. இப்பொழுது இன்றைக்கு இந்த உலகத்தை ஆளுகை செய்கிறவர்களுக்கு, ஆளுகைக்குட்பட்டிருக்கிற நாம் பலவிதமான நெருக்கடிகளையும் சஞ்சலங்களையும் வேதனைகளையும் குறைவுகளையும் பல பாடுகளையும் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இது நிரந்தரம் அல்ல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியை ஆளுகை செய்யும்படியாய் அதிசீக்கிரமாக வெளிப்பட போகிறார். அந்த ஆளுகைக்குள் எவ்வளவு மகிமை இருக்கும் என்று அந்த ஒரே வசனம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அநேக ஆமேன், அநேக எதிர்பார்ப்போடு கூட அந்த ஆளுகையை நோக்கி ஒரு தேவனுடைய ஜனக்கூட்டமானது காத்து கொண்டே இருக்கிறது. இக்காலத்திலே உண்டாகிற பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், பல போராட்டங்கள், பலவிதமான சவால்கள் பாதையிலே ஒரு சமாதானம், ஒரு மெய்யான ஒரு விடுதலையற்ற ஒரு வாழ்வை அனுபவிக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய ஆளுகையை எதிர்நோக்கி அந்த ஆளுகையின் சிறப்பை தங்களுடைய வாழ்விலே நினைத்து கொண்டு இந்த கடினமான காலங்களை கடந்து செல்லுவதற்கு தேவ கிருபையை பற்றி கொள்ளுவோமாக. காரணம், அதிசீக்கிரமாய் கர்த்தர் நாம் காண்கிற அந்த பூமியை ஆளுகை செய்யும்படியாய் அவர் வெளிப்பட போகிறார். நீதியோடும் நியாயத்தோடும் அவர் ஆளுகை செய்து ஜனங்களை செமையாய் நடத்துகிற தேவனாய் வெளிப்பட போகிறார். அந்த ஆளுகையின் சமாதானத்திற்குள் நாமும் பிரவேசித்து அந்த ஆளுகையின் மகிமையான அந்த உன்னதமான அந்த அனுபவத்துக்குள் நாமும் பிரவேசித்து தேவனுடைய மகத்துவத்தினாலே மகிமையின் மேல் மகிமை அடைய அந்த ஆளுகைக்குட்பட்டவர்களாய் நம்முடைய வாழ்வை இக்காலங்களிலே சீரமைத்து கொள்ளுவோம். அந்த ஆளுகை அது சீக்கிரமாய் வெளிப்பட போகிறது. பரிசுத்தவான்களுக்காகவே நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த ஆளுகையை நாம் அந்த ஆளுகையில் பிரவேசித்து அந்த ஆளுகையில் பலனடைகிறவர்களாக, ஆளுகையில் நாம் இயேசுவோடு சேர்ந்து இந்த பூமியை ஆளுகை செய்கிறவர்களாக நாம் காணப்படும்படிக்கு நம்முடைய வாழ்வை உலக காரியங்களினாலே அமை வேதனைப்படுத்தி கொள்ளாதபடிக்கு கவனமாய் வேத வசனத்தின் மேல் நம்பிக்கையுடையவர்களாக கர்த்தரிடமாய் நம்முடைய காரியங்களை கொண்டு வருவோம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் மிகுந்த கனமகிமையை கர்த்தருடைய ஆளுகை நேரத்திலே கொண்டு வரப்போகிறது. அந்த ஆளுகைக்குட்பட்டவர்களாய் ஆளுகையின் பலனை நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நாம் மாறுவோம். கர்த்தராகிய தேவன் தாமே நம்மை நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். மகா இரக்கமுடைய நல்ல ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த தெய்வமே, உம்முடைய மாற்றமில்லாத வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, இந்த உலகம், உலகத்தின் மக்கள், விசேஷமாய் தேவ ஜனங்கள் ஆண்டவர் பிரசவ வேதனைப்படுகிற ஸ்திரியைப் போல கர்த்தருடைய வருகைக்காக அந்த மகிமையின் ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கும்படி ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறோம். தகப்பனே, அந்த மகிமையின் அந்த ராஜ்யம் ஆமீன் மகிமையாய் வெளிப்படும் பொழுது கர்த்தராகிய தேவன் இந்த பூமியை ஆளுகை செய்ய போகிறீர். அந்த ஆளுகைக்குட்பட்ட ஜனங்களாக நாங்களும் காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. கைவிடப்பட்ட கூட்டத்தில் அல்ல, ஆளுகை செய்கிற கூட்டத்திலே இயேசுவோடு தாமே ஆளுகை செய்கிறவர்களாயும் நாங்கள் காணப்பட அந்த மெய்யான சமாதானத்துக்குள் பிரவேசிக்க கர்த்தர் எங்களுக்கும் கிருபை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.